விழுப்புரம் மாவட்டத்தில் திருவக்கரைன்ற ஊர் தான் நம்ம பார்க்குறது, வக்ரகாளியம்மன் கோவில். இந்த கோவிலில் முன்னாடியே ஒரு சின்ன கோவில் இருக்கும். அதில் ஒரு பூசாரி எல்லாருக்கும் விபூதி மந்திரிச்சு கொடுக்குறாரு. நிறைய கடைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். நெய் தீபம் ஏற்றுறதுக்கு கடை, பீங்கான் பாத்திரங்க எல்லாமே நிறைய விற்கும். இங்கே நாம் வந்து சாமிக்கு முக்கியமாக என்ன வாங்கிட்டு போகணுன்னா எலுமிச்சம்பழ மாலை தான் முக்கியமாக வாங்கிட்டு போகணும். வக்ரகாளி அம்மனுக்கு எலுமிச்சை மாலை, நெய் விளக்கு இங்கே எல்லாமே அப்படி தான் விற்றுட்ருக்குது. நிறைய கடைங்க இருக்கும். ரொம்ப ஃபேமஸான சாமி இது, உக்ர தெய்வம். ஆனால் எதை நினச்சி நம்ம ராகு காலத்தில் பூஜை பண்ணுறோமோ, செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி ராகு கால டைமில் போயிட்டு நம்ம வேண்டி விளக்கேற்றினா நினச்சது நடக்கும். இங்கே நல்லா எல்லோரும் எலுமிச்சை மழம் வச்சு அங்கே இருக்கிற சாமியாருங்கெல்லாம் சுற்றி போடுவாங்க எல்லாருக்கும் திருஷ்டி கழிக்கிறது. இங்கே பாருங்கள், மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு எல்லாம் வேண்டுதல் வச்சு ராகு காலத்துக்கு விளக்கு ஏற்றுறாங்க. சுற்றுப்பிரகாரம் ஃபுல்லாக விளக்கு தான். அம்மனுக்கு நேர் எதிரில் எல்லாருமே விளக்கேற்றி வேண்டுதல் வச்சு விளக்கேற்றினா நினச்சது நினச்சபடி நடக்கும். திருமண தடை, கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். இந்த கோவிலோட கோபுரத்தை பாருங்கள். பௌர்ணமி அமாவாசையில் ஃபேமஸுங்க. நல்லா கூட்டம் நிறைய வரும். வந்து இங்கே வந்து அமாவாசை அன்னைக்கு மதியம் தீபம் ஏற்றுறாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு வந்து இங்கே தங்கிட்டு போகிறாங்க. பெரிய நந்தி இருக்குது பாருங்கள். அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளே போனால் சிவன் கோவில் இருக்குது. எல்லா கோவிலுமே இருக்குது, சிவன், முருகர். இந்த மரத்தில் மாங்கல்ய கயிறு வாங்கி கட்டினா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு ஒரு ஐதீகம். இங்கே பாருங்கள், தொட்டில் நிறைய அந்த மரத்தில் கட்டியிருக்காங்க. குழந்த இல்லாதவங்க எல்லாம் தொட்டில் வாங்கி கட்டுறாங்க. பெரிய நந்தி இந்த நந்தி.
குட்டி குட்டி உரல், அம்மி, ஏந்திரம் எல்லாம் விற்கிது பாருங்கள். இங்கே நிறையா கருங்கல்லான பொருள்லாம் நிறைய விற்கும். இது வந்து மரம் கல்லானது. அந்த கோவிலுக்கு ஆப்போசிட் சைடு வேறு ஒரு வழி போகணும். போனால் அங்கே இருக்குது இந்த இடம். போயிட்டு பார்த்தா நிறைய மரம் கல்லாக மாறி இருக்குது. இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம் இது. இங்கேயும் போயிட்டு பாருங்கள், சான்ஸ் கிடச்சா. நிறைய மரம் கல்லாக இருக்கு பாருங்கள். கீழே இங்கே இருக்கிறதெல்லாம் மரம் கல்லானது தான். சான்ஸ் கிடைச்சா அந்த கோயில் கண்டிப்பாக வந்து வேண்டுதல் வச்சோம்னா நினச்சதை நிறைவேறும். அமாவாசை தான் முக்கியமான நாள். பௌர்ணமி தினத்துக்கும் நிறைய கூட்டம் வருது. இங்கே பாருங்கள், ராகு கேது சாமியும் இங்கே நிறைய இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்க வேண்டுதல் வச்சு நிறைய ராகு சிலை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வேண்டுதல்காரங்க வச்சுருக்காங்க பாருங்கள் சுற்றி. இதுக்கும் மாங்கல்ய கயிறு கட்டி மஞ்சள் குங்குமம் போட்டு பூஜை பண்ணிவிட்டு வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. முடிஞ்சதுன்னா சிலை வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக ராகு கேது சிலை தான். இங்கேயுமே எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறாங்க. நிறைய பொம்மைங்க செஞ்சு வச்சுருக்காங்க. குழந்த இல்லாதவங்க பொம்மை செஞ்சு விற்க.
இதெல்லாம் மரம் கல்லானது தான். இதோ இருக்கு பாருங்க, மரம் கல்லானது.